முருகாசரணம். மயிலும் மயிலும் சேவலும் துணை என்று பார்க்க இருக்கும் சுவாமிமலை திருப்புகழ் நிறைமதி முகமெனும் ஒளியாலே வர்ணகாரிணி ராகத்தில் ஆதி தாளத்தில் நாமும் சேர்ந்து பாடுவோமா? இப்பாடலில் உள்ள உனதிருவடி இனி அருள்வாயே என்பதை உன் திருவடி இனி அருள்வாய் என்று பொருள் கொண்டு உன் இரு அடி இனியாகிலும் அருள்வாயே என்று கொள்ளப்பட்டிருக்கிறது. பாடலையும் பொருளையும் கேட்டு பதிவை நிறைவு செய்வோம். முருகாசரணம். குகார்ப்பணமஸ்து.
நிறைமதி முகமெனும் ஒளியாலே, நிறைமதி முகமெனும் ஒளியாலே, நிறைமதி முகமெனும் ஒளியாலே, நிறைமதி முகமெனும் ஒளியாலே, நெறிவிழை கணையெனும் நிகராலே, நெறிவிழி கணையெனும் நிகராலே, நெறிவிழி கணையெனும் நிகராலே, நெறிவிழி கணையெனும் நிகராலே, உறவு கொள் மடவர்கள் உறவாமோ, உறவு கொள் மடவர்கள் உறவாமோ, உறவு கொள் மடவர்கள் உறவாமோ, உறவு கொள் மடவர்கள் உறவாமோ, உனதிருவடியினி அருள்வாயே, உனதிருவடியினி அருள்வாயே, உனதிருவடியினி அருள்வாயே, உனதிருவடியினி அருள்வாயே. மறை பயில் அறிதிரு மருகோனே, மறைபயில் அறிதிரு மருகோனே, மறை பயில் அறிதிரு மருகோனே, மறைபயில் அறிதிரு மருகோனே, மறுவலர் அசுரர்கள் குலகாலா, மறுவலர் அசுரர்கள் குலகாலா, மறுவலர் அசுரர்கள் குலகாலா, மறுவலர் அசுரர்கள் குலகாலா, குரமகள் தனை மணம் அருள்வோனே, குரமகள் தனை மணம் அருள்வோனே, குரமகள் தனை மணம் அருள்வோனே, குரமகள் தனை மணம் அருள்வோனே.
குருமலை மருவிய பெருமாளே.
குருமலை மருவிய பெருமாளே.
குருமலை மருவிய பெருமாளே.
குருமலை
மருவிய பெருமாளே. உறவு கொள் மடவர்கள் உறவாமோ உனதிருவடியினி அருள்வாயே. குரமகள் தனை மணம் அருள்வோனே குருமலை மருவிய பெருமாளே.
நிறைமதி முகமெனும் ஒளியாலே, பூரண சந்திரன் போன்ற முகத்தின் ஒளியினாலும், நெறிவிழி கணையெனு நிகராலே, வழிகாட்டியாயுள்ள கண் அம்பு செய்யும் போரினாலும், உருவுக்குள் மடவர்கள் உறவாமோ, உறவு பூண்கின்ற மாதர்களின் உறவு ஆகுமோ, கூடாது என்றபடி. உனதிருவடியினி அருள்வாயே, உன்னுடைய திருவடிகளை உனது இரு அடிகளையும் இனி தந்தருளுக. மறை பயில் அரி திரு மருகோனே, வேதங்களில் சொல்லப்பட்ட திருமாலின் அழகிய மருமகனே, மறுவலர் அசுரர்கள் குலகாலா, பகைவர்களாம் அசுரர் குலத்துக்கு காலனே, குரமகள் தனை மணமருள்வோனே, குரமகள் வள்ளியை மணம் செய்து அருளியவனே, குருமலை மருவிய பெருமாளே, குருமலை சுவாமிமலையிலே வீற்றிருக்கும் பெருமாளே, உன்னுடைய இரண்டு திருவடிகளை இனி தந்தருளுக.